சென்னை அனகாபுத்தூரில் வாழும் மக்களின் வீடுகளை இடித்து அவர்களை அப்புறப்படுத்தும் வேலையில் இறங்கியுள்ளது திமுக. அதை பத்தி தான் இந்த காணொலியில முழுமையாக பேச போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இது போன்று அனகாபுத்தூர் மட்டுமல்ல, TamilNadu இல் எல்லா இடத்திலும் நடக்குது. சென்னையில் பல இடங்களில் இந்த போல தமிழ் மக்களை ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள் என்று அடித்து உதைத்து வீடுகளை இடித்து பல லட்சம் மக்களை சென்னைக்கு வெளியே குடியேற்றி விட்டார்கள். அங்க வாழும் மக்கள் கதறி கதறி அழுவுறதெல்லாம் பார்க்கறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது போன்ற கொடுமை நடந்துகிட்டு தான் இருக்கு, இனிமேலும் நடக்கும். சரி, ஆக்கிரமிப்பு செய்தார்கள், ஓகே. அது ஆக்கிரமிப்பு செய்யற வரைக்கும் இந்த அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? அவர்கள் வீடு கட்டி வாழ்ற வரைக்கும் இந்த அரசாங்கம் தான் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கு. வீட்டு மனை பட்டா கொடுத்துருக்கு, அங்க வாழ்ற மக்களுக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்கீங்க, எல்லாமே நீங்க செஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்ட்டு ஒரே நாள்லயே அவங்களோட வீட்டெல்லாம் இடிச்சு அவங்களெல்லாம் வெளியேற்றினா அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? ஒரே நாள்லயே இப்போ அவங்க வேலை இடத்துக்கு போய் என்ன பண்ணுவாங்க? அவங்க பிள்ளைங்க படிக்கிறது இதே இடத்துல, அவங்களோட வேலை தொழில் எல்லாமே இந்த ஏரியாவில் தான் இருக்கு. இதை விட்டு அவங்க வெளியில போனால் அவங்க வாழ்வாதாரத்தோட நிலைமை என்ன? இதுக்கெல்லாம் அரசு என்ன பதில் சொல்லுது? பல பல்கலைக்கழகங்கள், பல அரசாங்க கட்டிடம் எல்லாமே நீர்நிலைகளை அழிச்சு தான் கட்டியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இடிச்சிடலாமா? கிட்டத்தட்ட அந்த மக்கள் 60 ஆண்டுகளாக அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2-3 தலைமுறையாக அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரே நாள் நைட்லயே அவங்க அடிச்சு விரட்டினா அந்த மக்கள் எங்க போவாங்க? நீர்நிலையில ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க மக்கள், தமிழ் மக்கள்ன்ட்டு அவங்கள விரட்டுறீங்க. அவங்க மட்டும்தான் பண்ணியிருக்காங்களா? எவ்வளோ நிறுவனங்கள், எவ்வளோ தனியார் முதலாளிகள், காசா கிராண்ட் இது போன்ற தனியார் நிறுவனங்கள் ஏகப்பட்ட பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் உங்க அரசு ஏன் கையை வைக்க மாட்டேங்குது? ஏன்னா அவங்களாம் பெரிய பெரிய பண முதலாளிகள், அங்கேருந்து கமிஷன் வரும், அதனால அங்கெல்லாம் கையை வைக்க மாட்டீங்க. இவன் பாமர மக்கள் அப்பாவி, இவன் அடிச்சா கேட்க ஆளு கிடையாதுங்கிறதுனால இங்க உங்க அரசு உங்க சட்டம் கடுமையா பாயும் அப்பாவி மேலதான். பணம் இருக்க பக்கம் போய் எட்டி கூட பார்க்காத உங்க அரசாங்கம் அதிகாரம் தான். அப்படி சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற நீங்க, நீர்நிலையை பாதுகாக்கிற நீங்க, பள்ளிக்கரணை ஏரி, சதுப்பு நில ஏரி, அந்த ஏரியை குப்பையை கொட்டி அந்த ஏரியை அழிச்சது உங்க ஆட்சி தான். நீங்கெல்லாம் நீர்நிலையை பத்தி பேசுறீங்க, சுற்றுச்சூழலை பத்தி பேசுறீங்க. பல லட்சம் ஏரிகளை அழிச்சிட்டு நீர்நிலையை பாதுகாக்கிறான் அப்படின்னு சொல்லி அப்பாவி மக்களை அடிச்சு விரட்டுறதுக்கு பேர் தான் திமுக 4 ஆண்டு கால ஆட்சியின் சாதனை.
இது போன்ற பல பிரச்சனை TamilNadu ல நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். பிரச்சனைன்னு வரும்போது Seeman ஐ தேடுற நீங்க, தேர்தல்னு வரும்போது பணத்தை வாங்கிட்டு உங்களை அடிச்சு துரத்தி அராஜகம் பண்ற இதே அரசுக்கே திரும்ப வாக்கு செலுத்தி வலிமையை கொடுத்து அவங்கள்ட்ட ஆட்சியை கொடுக்குறீங்க. திரும்ப 5 ஆண்டு காலம் அவங்க கொடுமை பண்றாங்க, வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படின்னு போராடுறீங்க. போராட்டத்துக்கு மட்டும்தான் நாங்கள் கண்ணுக்கு தெரிகிறோம். நம்ம என்னைக்கு வாக்குக்கு பணம் வாங்காம வாக்கு செலுத்துறோமோ அன்னைக்குதான் TamilNadu உருப்படும். நீங்க எல்லாம் முதல்ல ஒரு தேர்வு செஞ்சா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மக்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதானே உண்மை. என்னைக்கு நம்ம 1000 2000 வாக்குக்கு பணம் வாங்கிட்டு வாக்கு செலுத்துறோமோ அன்னைக்கே மொத்தமா நம்மளை அடகு வச்சுட்டோம். அவங்கள சொல்லிலாம் குத்தமே கிடையாது, அவங்க பிசினஸ் மேன். நீயாவது புரிஞ்சுக்கிட்டு 2026 உங்க வலிமையான வாக்கை நல்லவர்களுக்கு பார்த்து போடுங்க. இனியும் போராடணும், இனியும் அடிபட்டு உதப்பட்டு தான் வாழணும்னா திரும்ப அந்த திமுக ஓட்டு போட்டு அவங்களே ஜெயிக்க வச்சு மன்னராட்சி நடத்திக்க அனுமதி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை மறந்துடுறோம். மறதி தான் நம்ம இனத்தின் சாபக்கேடு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை மறந்துட்டு கடந்து சென்றுட்டே இருக்கும். எல்லா பிரச்சனையுமே நம்மகிட்ட இருந்து தான் தொடங்குது. நம்ம மாறணும்னா அவங்களும் மாறுவாங்க. மாற்றம் வேணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம மாறணும். நம்ம மாற தொடங்கினா ஆட்டோமேட்டிக்கா மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன செய்வோம், இன்னைக்கு இதை பத்தி பேசுவோம், நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை பத்தி பேசிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். அப்புறம் இருக்கிறதுல காமெடியான கூத்து என்னன்னா, நம்ம திருமுருகன் காந்தி அவர்கள் நல்ல ஃப்ளோவில் பேசிட்டு இருந்தார் மீடியா முன்னாடி. நம்ம அண்ணன் என்ட்ரி ஆனதான் எல்லா மீடியாவும் அந்த பக்கம் ஓடி போயிட்டா. திருமுருகன் காந்தி மைண்ட் செட்ல என்ன இருந்திருக்குன்னா, என்ன குமார் எவ்வளவு அசிங்கமா போயிடுச்சா அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்தார் பாவம். பெரியார் எதிர்ப்புல வெட்டுவான் குத்துவான் அப்படின்னாரு. இன்னைக்கு என்னன்னா அப்படியே பம்பிக்கிட்டு ஒரு பக்கம் அப்படியே ஒதுங்கிட்டாரு. வாய்ச்சாடால் வீரன் திருமுருகன் காந்தி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.